வணக்கம் MR Tamil videos நேயர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து திருமண பத்திரிகையை அனுப்பும் வசதி அறிமுகப்படுத்துவதாக தேவஸ்தானம் அறிவித்துள்ளது. அதை பற்றி முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம உங்களுக்கு அனுப்புகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் நேயர்களே.
ஒரு திருமணம் நிச்சயமாகி கல்யாண பத்திரிகை அடுத்து உறவினர்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்க துவங்கும் முன் திருமணத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் முன்பே திருப்பதி கோயிலுக்கு அனுப்பி வைத்து ஏழுமலையானின் ஆசீர்வாதத்தை பெறும் புதிய திட்டம் அமல்படுத்துவதாக திருப்பதி தேவஸ்தானம் அறிவித்துள்ளது நேயர்களே. அப்படி பத்திரிகையை நீங்கள் அனுப்பும் பட்சத்தில் கோவிலிலிருந்து பிரசாதம் உங்கள் வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும் நேயர்களே. அத்துடன் புதுமண தம்பதிகள் திருமணத்தின் போது கையில் கட்டிக்கொள்ளும் கங்கணம், குங்குமம், மஞ்சள் அனுப்பி வைக்கப்படும் என திருப்பதி தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது நேயர்களே. மேலும் திருமண முக்கியத்துவத்தை சொல்லும் ஒரு புத்தகமும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் நேயர்களே. நமக்கு கல்யாண பத்திரிகையை சுவாமிக்கு சமர்ப்பித்த நிம்மதியும் கிடைக்கும். திருப்பதி கோயிலிருந்து பிரசாதமும் உங்களுக்கு வந்த மாதிரி ஆகிவிடும் நேயர்களே. மேலும் திருமண பத்திரிகையை அனுப்ப வேண்டிய முகவரியும் கொடுக்கப்பட்டுள்ளது நேயர்களே. Sri Lord Venkateswara Swamy, the executive officer, TTD administrative building, KT road. ஓகேவா நேயர்களே?
நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புது விதமான தகவலோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.